சாயி தயாலம் சாயி கிருபாலம் சாயி அனந்த திரிகுணஸ்வரூபம்.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் தை மாதத்துடைய இரண்டாவது நாள். தை பிறந்த உடனேயே முதல் நாள் பொங்கல். ஜனவரி மாதம் 15ஆம் தேதி முதல் நாள் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுறோம். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாள் மாட்டுப் பொங்கல். இன்றைய தினம் மாட்டுப் பொங்கல் விழாவும் சிறப்பாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து நாளைக்கு 17ஆம் தேதி ஜனவரி 17 இந்த காணும் பொங்கல் விழாவும் 3 நாட்களும் தமிழர்களுடைய பெரிய ஒரு பண்டிகையாக தமிழ்நாடு முழுவதுமே இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டு வருது சாய்ராம். இன்னைக்கு மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கலுடைய சிறப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் சாய்ராம். சாய்ராம், இந்த தை திருநாளில் இரண்டாவது நாள் தான் சாய்ராம் இன்னைக்கு மாட்டுப் பொங்கலாக நம்ம நாடு முழுவதும் கொண்டாடப்படுது சாய்ராம். அதே போல் உழவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் இந்த கால்நடைகள் மாடுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு பொன்னான நாளாக தான் இந்த மாட்டுப் பொங்கல் தை திருநாளில் இரண்டாவது நாளாக அனுசரிக்கப்படுகிறது சாய்ராம். இந்த மாட்டுப் பொங்கல் தினத்தன்று இன்னைக்கு இந்த மாடுகளை உழவர்களாக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாடுகளை குளிப்பாட்டி சந்தனம், குங்குமம், அதே போல் மாடுகளுக்கு மலர்கள், சலங்கைகள் இது போலலாம் இட்டு அழகு பார்ப்பாங்க சாய்ராம். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், செங்கரும்பு, பழ வகைகள் இது எல்லாமே மாடுகளுக்கு படையலிட்டு ஊரிய வழிபாட்டை நடத்தின பிறகு இந்த பொருட்கள் எல்லாமே மாடுகளுக்கு உணவாக வழங்குவாங்க சாய்ராம். அதே போல் இந்த நாளில் ஜல்லிக்கட்டு, உரியடித்தல், வழுக்கு மரம் ஏறுதல் உள்ளிட்ட பல விளையாட்டுகள் போட்டியாக நம்ம தமிழ்நாட்டில் நடத்தப்படுது சாய்ராம். உழவர்களுக்கு நண்பராக விளங்கும் இந்த மாடுகளை இன்னைக்கு குளிப்பாட்டி சந்தனம், குங்குமம், மலர்கள் எல்லாம் வைத்து மாலையெல்லாம் அணிவித்து மாடுகள் கொம்புகளுக்கு வண்ணம் பெயிண்ட் எல்லாம் பூசி அலங்கரித்து விவசாயிகள் இந்த நாளில் மாடுகளை கடவுளாக ஊரிய முறையில் வழிபட்டு வருவாங்க சேரம். அதே போல் விவசாயிகளுக்கு அவங்க பயன்படுத்துகிற கருவிகள்லாம் இருக்குது. அந்த கருவிகளெல்லாம் உரிய முறையில் சுத்தம் செய்து அதுக்கு குங்கும மஞ்சள்லாம் வச்சு அதை வழிபடுறது விவசாயிகளுடைய வழக்கம் சாய்ராம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தாம்பூலத்தட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க விவசாயிகளுடைய காடுகளில் தோட்டத்தில் விளைஞ்ச பயிர் பச்சைகள்லாம் வைத்து அதில் தேங்காய், பூ, பழம், நாட்டு சர்க்கரை, பூஜைக்குரிய பொருட்கள் எல்லாமே வைத்து தொழுவத்தில் வைத்து பொங்கலிட்டு அதே போல் கற்பூர தீபாரத்தனை காட்டி பசுமாடு, காளை, எருமை அவங்க வீட்டில் இருக்க எல்லா கால்நடைகளுக்கும் அன்றைய தினம் நன்றி தெரிவிக்கிற ஒரு மகத்தான நாளாக இந்த மாட்டுப் பொங்கலை உழவர்கள் வந்து கொண்டாடுவாங்க. இப்படி பொங்கனை அந்த பொங்கலை வந்து மாடுகளுக்கு வந்து பொங்கலும் பழமும் சேர்த்து கொடுப்பாங்க சாய்ராம். இப்படிப்பட்ட ஒரு மகத்தான நாள் தான் இன்னைக்கு மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கல் உலகெங்கும் வாழும் அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த மாட்டுப் பொங்கல் மிக சிறப்பாக அமைய எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்நாதனுடைய திருவடியை பிரார்த்திக்கிறோம் சாய்ராம். சாய்ராம், அதே போல் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் பெரும்பாலும் வீட்டில் வந்து மாடுகளை வளர்க்குறது வழக்கம் சாய்ராம். அது பசுமாடாகட்டும், எருமை மாடுகளாகட்டும், இது போல் மாடுகளை வளர்ப்பாங்க. அந்த மாடுகளை இருந்து வர பால்களை வந்து பக்கத்து வீட்டுக்கு வந்து விநியோகம் செய்வாங்க. அதே போல் இந்த மாடுகள்லாம் வச்சுருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் மாடுகளை முழுமையாக சுத்தம் படுத்தி அதுக்கு வந்து மஞ்சள், குங்குமம், பூவெல்லாம் விட்டு மலர்கள்லாம் விட்டு அந்த மாடுகளை ஊரிய முறையில் வழிபாடுகள் நடத்துவாங்க. தெய்வம் போல நினச்சி வழிபாடுகள் நடத்துவாங்க. ஏன்னா தொடர்ந்து இத்தனை நாளும் இந்த மாடுகள் பால் கறந்து அவங்கள செழிப்பா வாழ வைக்குது. இந்த கால்நடைகள் மூலம் அவங்களுடைய வாழ்க்கையும் வளமா மாறி இருக்கு. அப்படி என்னும்பொழுது இந்த நாள் அந்த மாட்டுக்கு முழுமையா நன்றி தெரிவிக்க நாள், ஒரு கடவுளா நினைச்சு வழிபடக்கூடிய ஒரு மகத்தான நாள் சேராம் இந்த மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கல் உழவருக்கும் மற்றும் விவசாயிகளுக்கும் மாடுகள் வைத்திருக்கும் அனைத்து கிராமப்புற மக்களுக்கும் ஒரு மகத்தான நாளா அமையணும் சொல்லிட்டு எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்நாதரை எப்பொழுதும் வேண்டுவோம். மற்றும் விவசாயம் செய்யும் அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த நாள் மகத்தான நாளா அமையணும் சொல்லிட்டு பாபாவுடைய திருவடியை வணங்குவோம் சாய்ராம். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் மாலை நேரத்தில் இந்த மாடுகளெல்லாம் அழகாக குளிப்பாட்டி அந்த மாடுகளுக்கு கொம்புகளுக்கெல்லாம் பெயிண்ட் பண்ணி மாடுகளுக்கு மாலை அணிவித்து, அதே போல் மாடுகள் காலில் வந்து இந்த சலங்கைகள்லாம் கட்டி மாடுகளை வந்து ஊர்கோலமாக தெருவில் கொண்டு வருவாங்க. கிராமப்புறத்தில் பத்தலமாக கொண்டு வருவாங்க. இது வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு நிகழ்வாக இருக்கும், ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்வாக இருக்கும் சேரம். அப்படிப்பட்ட மகத்தான நாள் தான் இன்னைக்கு வந்து மாட்டுப்பொங்கல் நாள். அதே போல் விவசாயம்தான் நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு சக்தின்னு சொல்லலாம். ஏன்னா விவசாயம் இல்லைன்னா நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம அன்றாடம் உணவுகள், அரிசி உணவுகள் நம்ம சாப்பிட்றோம். இந்த அரிசி உணவுகள் நமக்கு விவசாயிகள் கொடுக்குறாங்க. அவங்க அந்த நிலத்தில் அறுவடை பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த அரிசியெல்லாம் நமக்கு கொடுத்து நம்ம வாங்கும் பொழுது அந்த உணவுகளுக்கு நம்ம எப்பொழுதுமே ஒரு மரியாதை நம்ம கொடுக்கணும் செய்கிறோம். நம்ம கடையில் போயிட்டு ஒரு அரிசியை வாங்கும் பொழுது நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தான் அந்த அரிசியை வாங்குறோம். அந்த கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச அரிசியை உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையான உணவுகள் மட்டும் நீங்கள் உட்கொள்ளுங்க. அதை தயவு செஞ்சு கீழே கொட்டாதீங்க சைராம். ஏன்னா பாபா உணவே பிரம்மம் சொல்லுவார். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவுகளை ஏழை இளையவர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு அன்னதானமாக கொடுங்க. இல்லை உங்கள் வீட்டில் வளர்க்குற கால்நடைகளுக்கு தினந்தோறும் உணவுகளை கொடுங்க. இந்த கால்நடைகளை எப்பொழுதும் தெய்வீகமாக மதிப்போம், மரியாதை செலுத்துவோம். இந்த மாட்டுப்பொங்கல் அனைவருடைய வாழ்க்கையில ஒரு மகத்தான பொங்கலா அமையணும் சொல்லிட்டு எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான திருவடியை வணங்கி பிரார்த்தனை செய்வோம் சாய்ராம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர், ஷீரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்குமே சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.